இப்பொழுது நாம் பார்க்க போகிற ஒன்பது கதைகளிலே மூன்றாவது கதை. ஏதஸ்மின்னந்தரே ராம கஷ்யபோக்னி சமப்பிரப அதித்யா சகிதோ ராம திவ்யம் வருஷ சஹஸ்ரகம். கஷ்யபர் என்று ஒருவர் இருந்தார். கஷ்யப பிரஜாபதி என்று சொல்வோம். அக்னி சமப்பிரபக, நெருப்பு போல ஜுவலித்துக் கொண்டிருந்தார். அவ்வளவு தேஜஸ் காந்தி அவருக்கு. அவருக்கு அதிதி என்பவள் மனைவி. அதித்யா சகிதா, அந்த மனைவியோடு கூடினவராக அவர் தபஸ் பண்ணினார். தபஸ் பண்ணும் பொழுது அவர் கிரகஸ்தர். மனைவியை துறந்து விட்டு போய் தபஸ் பண்ணவில்லை. மனைவி அவருக்கு உபசரித்துக் கொண்டிருக்கிறாள், அவர் தபஸ் பண்ணுகிறார். அது நீண்ட கால தபஸாக இருந்தது. திவ்யம் வருஷ சஹசிரகம், ஆயிரம் வருஷங்கள் தேவமானத்தாலே அப்படி சிறகால தபஸ் பண்ணினார். பகவானுக்கு அவரிடம் அனுகிரக புத்தி ஏற்பட்டது. அத விஷ்ணுர் மகாதேஜாக அதித்யாம் சமஜாயத. மகா தேஜஸ்வியான விஷ்ணுவானவர் அதிதியினிடம் குழந்தையாக பிறந்தார். கதைகளை நான் மிகவும் சுருக்கி இருக்கிறேன். அதற்கு முன்னே பெருமாள் பிரத்யட்சமானது, அவர்களை என்ன வர வேண்டும் என்று கேட்டது, அதெல்லாம் கதைகளை வருவது. நான் சங்கிரகமாக சொல்லிக் கொண்டிருப்பொழுது இருக்கும் பொழுது நேரே அவதாரத்துக்கு வந்து விட்டேன். அதிதியினிடத்திலே விஷ்ணு அவதரித்தார். வாமனம் ரூபமாஸ்தாய வைரோச்சனி உபாகமதி. வாமனனான வடிவத்தை எடுத்துக்கொண்டு, வாமனன் என்றால் குள்ளம் என்ற அர்த்தம், குள்ள வடிவத்தை எடுத்துக்கொண்டு பிரம்மச்சாரியாக வைரோச்சனி இருக்கிறானே, விரோச்சனனுடைய குமாரன் வைரோச்சனி, அதாவது பலி சக்கரவர்த்தி, அவனிடம் சென்றார். பலி சக்கரவர்த்தி அப்பொழுது யாகம் பண்ணி கொண்டிருந்தான். அந்த யாகசாலைக்கு சென்றார். த்ரீன் பதானத பிக்ஷித்வா பிரதிகிருஹ்ய மேதினீம். அவனிடம் போய் பிட்சை கேட்டார். அவனும் யாகத்திலே யார் என்ன கேட்டாலும் கொடுக்கிறது என்று தானம் பண்ணி கொண்டிருக்கிறான். இவரும் பிரம்மச்சாரியாக இருப்பதனாலே யார்கிட்ட வேண்டுமானாலும் பிட்சை கேட்கலாம், அதற்கான உரிமம் கொண்டவர் அவர். பலி சக்கரவர்த்தியினிடம் போய் என்ன பிட்சை கேட்டார் என்றால், த்ரீன் பதான், மூன்று அடி நிலம் என்று பிட்சை கேட்டார், தனக்கு வேண்டும் என்று. பிரதிகிருஹ்ய மேதினீம், அவனும் அப்படியே என்று தன்னுடைய மனைவி விந்தியாவளியோடு கூட சேர்ந்து தானத்தை பண்ணிவிட்டான். இவர் அந்த மூன்றடி நிலத்தை அவனிடமிருந்து தாரை வார்த்து தானம் பண்ணினதன்படி வாங்கி கொண்டு விட்டார். பிறகு ஆக்ரம்ய லோகான் லோகார்த்தி சர்வலோகஹிதே ரதஹ.
அவர் ஆக்கிரமித்து விட்டார். கிரமிப்பது என்பதற்கு தன்னுடைய கால் அடியை வைத்து அளப்பது என்ற அர்த்தம் உண்டோ. ஆக்கிரமிப்பது என்பதற்கு இன்னொருவனுக்கு சொந்தமானதை தான் பிடுங்கி ஆக்கிரமணம் பண்ணுவது என்ற அர்த்தம் உண்டு. இந்த இடத்துல இரண்டுமே சரியாயிற்று. அவர் தன்னுடைய அடி வைப்பை வைத்து திரிவிக்கிரமனாகி அந்த லோகங்களை எல்லாம் ஆக்கிரமித்துக் கொண்டு விட்டார். சர்வ லோகத்துக்கும் ஹிதம் பண்ண வேண்டும் என்பதிலே விருப்பம் கொண்டபடியினாலே அதற்கு இந்த நில லோகங்கள் எல்லாம் பலியினிடத்தில் இருக்கக்கூடாது என்று நினைத்து விட்டார். மகேந்திராய புனః பிராதாதி நியம்ய பலிமோஜசா. பலி சக்கரவர்த்தியை தன்னுடைய ஓஜஸினாலே பராக்கிரமத்தினாலே நியம்ய கட்டுப்படுத்தி விட்டு புனக மறுபடியும் மகேந்திராஜா இந்திரனுக்கே பிராதாத்தை கொடுத்து விட்டார். மறுபடியும் கொடுத்து விட்டார் என்றால் அவையெல்லாம் இந்திரனுக்குத்தான் சொந்தமாக இருந்தன. பலி சக்கரவர்த்தி இந்திரனை ஜெயித்து இந்திரனை அடக்கி தன்னுடைய நிலமாக மாற்றிக்கொண்டு விட்டிருந்தான். அதை திரும்பி புனக மறுபடியும் இந்திரனுக்கே பெற்றுக் கொடுத்தார் இந்த வாமனர். இந்த கதைகளுடைய சுருக்கம் எப்பொழுதோ, கஷ்யப பிரஜாபதி நெருப்பு போலே ஒளிந்து கொண்டிருந்தார். தனது மனைவியான அதித்தி என்பவளோடு கூட ஆயிரம் திவ்ய வருஷங்கள் தபஸ் பண்ணினார். பிறகு விஷ்ணுவே வந்து அதித்திக்கு குழந்தையாக அவதரித்தார். குள்ள வாமனராக வடிவெடுத்துக் கொண்டு விரோசனின் குமாரனால் பலியினுடைய யாகபூமிக்கு போனார். அவன் பலருக்கும் தானம் கொடுத்து கொண்டிருந்தான். தனக்கு மூன்றடி நிலம் வேண்டும் என்று யாசித்தார். அவனும் அப்படியே தாரை வார்த்து கொடுத்து விட்டான். உலகங்களையெல்லாம் தன் அடிவைப்பிலே ஆக்கிரமித்து விட்டார். எல்லா உலகங்களுக்கும் நன்மையை விரும்புபவர் பலி சக்கரவர்த்தியை தன்னுடைய பராக்கிரமத்தாலே அடக்கி இந்திரனுக்கு உலகங்களை திருப்பிக் கொடுத்தார் என்பது இந்த ராமாயணத்தில் இருக்கிற கதையினுடைய சுருக்கம்.